அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை அமைச்சிருங்க. நாம் இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தென்காசி மாவட்டத்தில் ஆய்க்குடி பக்கத்தில் கம்பளிங்கிற கிராமத்தோட மலையில் அமர்ந்திருக்கிற சுயம்புலிங்கம், அதாவது மகாலிங்கம் கோயிலுங்க பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த கோயில் தான் நம்ம இன்றைக்கி போயிட்டுருக்கிறோம். இதுதான் அந்த கோயிலுக்கு போகிற மலை வழிப்பாதை. இந்த கோயிலில் என்ன சிறப்புன்னு பார்த்தா, பௌர்ணமி மாதம் மாதம் பௌர்ணமி வந்து இங்கே சிறப்பு பூஜை நடக்குது. இந்த கோயில் இல்லை போகிற வழியில் இருக்கிற இந்த கைலாசநாதர் சுவாமியை தான் இப்போ நாம் இதில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நல்ல பிரம்மாண்டமான சிலை இதில் அமைச்சிருக்காங்க. பார்க்கவே ஒரு பிரமிப்பாக இருக்குது. ஒத்த கல்லில் இந்த சிலையை செஞ்சுருக்காங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது இந்த சிலை. இப்போ மேலே நோக்கி நம்ம பயணிக்கிறோம். இதுதான் கோயிலுக்கு போகிற படிக்கட்டு. இந்த கோயில் எப்படி உருவாகுதுன்னு பார்த்தா, இந்த மலையில் இருக்கிற குகைகளில் வாழ்ந்த சித்தர்கள் வந்து மேலே இருக்கிற சுயம்புலிங்கத்தை வந்து பன்னெடுங்காலமாக வழிபட்டதாகவும், அதில் ஒரு சித்தர்களோட அருள்வாக்கு மூலமாக இந்த கோயில் வந்து உருவாகுனதாகவும் நம்ம வாய் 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 வழக்கில் கேட்குறோம். இந்த கோயில் எப்போ உருவாகுச்சுன்னு பார்த்தா, இருபத்தெட்டு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு பங்குனி உத்திரத்தில் வந்து இந்த கோயில் வந்து வழிபாட்டுக்கு, மக்கள் வழிபாட்டுக்கு வந்து ஒரு குழு அமைத்து உருவாக்கப்பட்டிருக்கு. இங்கே சிறப்பு பூஜைகள் என்னன்னு பார்த்தா, அப்போ கோயிலுக்கு வந்துட்டோம். இதுதான் கோயிலோட முகப்பு. அந்த இரண்டு மலை இடுக்குகள் தான் அந்த சுவாமி வந்து வீற்றிருக்காரு. இப்போ அதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். மேலே ஒரு வழியாக நம்ம இங்கே ஏறி வந்தாச்சு. இப்போ அங்கே பூஜை நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். பூஜைக்கெல்லாம் தயார் நிலையில் இருக்காங்க. நம்மளும் சரியான நேரத்துக்கு தான் இப்போ இங்கே வந்திருக்கோம்.
பார்வதி சுந்தரமகாலிங்க சுவாமிக்கு, அண்ணாமலை அண்ணலுக்கு, கைலை மலையானுக்கு, ஹரஹர பார்வதி. கோகழியாண்ட குருமனிதந்தாள் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் விஞ்ஞகந்தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க, ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தைய வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். கண்ணுதலாம் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலாள் கடலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொளியாய் எண்ணிறைந்து எல்லையிலாதானே நின்பரும் சீர். பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் பொய்யே என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே. வெய்யாய் தனியாய் இயமானாம் விமலா பொய்யாயினவெல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாதேன் இன்ப பெருமானே. அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவிறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே. மாற்றமாம் மனங்கழிய நின்ற மறையோனே கறந்தபால் கண்ணலோடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான். நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போத்துதெங்கும் புழு அழுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயில் குடிலை மலங்க புலன் ஐந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்து அன்பாகி கசிந்து உள்வுருகும் நலந்தான் இலாத செரியோர்க்கும் நல்கி நிலந்தனின் மேல் வந்தருளி நீள்கடல்கள் காட்டி நாயின் கடையாய் கிடந்த அடியேற்கு தாயின் சிறந்த தயாவான சத்துவனே. மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே. பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே.
ஆரா அமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்தில் ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கி என் நாருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாம் அதையுமாம் ஜோதியனே தொன்னுருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தன்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூத்தமை ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொழியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தா மிக்காய் நின்ற தோற்றச் சுடரொழியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாத்தமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தனையுள் கூத்தான உண்ணார் அமுதே உடையானே வேற்று விகார விடக்குடம்பினில் உட்கிடப்ப ஆற்றேன் எம் ஐயா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ள புறக்குரம்பை கட்டளிக்க வல்லானே நல் இருளில் நற்றம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் விரவி அறுப்பானே ஓவென்று சொல்லற்கு அறியானே சொல்லி திருவடி கீழ் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தில் உள்ளார் சிவனடி கீழ் பல்லோரும் ஏத்தப் பணிந்து. திருச்சிற்றம்பலம்.
நம்ம இப்போ மலை உச்சியில் பாடப்பட்ட சிவபுகழை கேட்டோம். இது மாதந்தோறும் பௌர்ணமி மற்றும் சிறப்பு நாட்களில் வந்து மேலே வந்து பாடப்படுது. இப்போ மேலேருந்து நம்ம கீழே இறங்க போகிறோம். இதுதான் மலை உச்சியிலேருந்து எடுக்கிற நம்ம தோற்றம், தரைப்பகுதி.
நின் திருவருளால் என் பிறவியிலே அறுப்பவனே உடையாயடியேனுன் அடைக்கலமே.
இது கீழே இறங்க போகிற வழி. போகிற வழியில் ஒரு வழிபாட்டு தலம் இருக்குது. அங்கே தான் அந்த பாடலில் வந்து நம்ம மாதந்தோறும் வர பக்தர்கள் பாடிட்டு இருக்காங்க.
பெரும் பெருமான் என் பிறவியை வேறறு பெரும்பேற்றேர் அரும் பெருமான் சதுர பெருமான் என் மனத்தினுள்ளே.
வரும் பெருமான் மலரோ நெடுமால் அறியாமல் நின்ற அரும்பெருமானுடையாயடியேனுன் அடைக்கலமே.
அடைக்கலமே. பொழிகின்ற துன்ப புயல்கள் அன்பர்கள் ஏறினர் வான் யான் இடர்கடல்வாய்.
சுழிகின்ற மாதரை காம சுரவெறிய அழிகின்ற நன்னுடையாயடியேனுன் அடைக்கலமே.
அடைக்கலமே. சுருள் பொறி கூளைய சூழலில் பட்டொன் திறமறந்திங்கு இருள் புரியா கையிலே கிடந்தை தன்னன் தடங்க
பெரும்புரி மானன நோக்கிதன் தங்க விண்ணோர் பெருமான் அருள் புரியாயுடையாயடியேனுன் அடைக்கலமே.
மாலைமை பாவிய கன்னியர் வன்மத்திட உடைந்து நாடியை பாவு தயிர் போல் தளர்ந்தேன் தடமலர்த்தாள்.
வாழிய போது என்னால் வணங்குவன் வல்வினையே ஆழிய பாவுடையாயடியேனுன் அடைக்கலமே.
உடையா அடைக்கலமே. மின்னானுடங்கும் இடையார் வெகுளி வலையில் அகப்பட்டு உன் கணனாய் புரள்வேனை புறநமர் புகுந்தருளிய.
இந்த பாதம் வந்து சித்தர்கள் பாதம்னு பக்தர்களால் வணங்கி மேலே ஏறுறாங்க.
என் கனியே.
அதே மாதிரி இறங்கும் போதும் வணங்கிட்டு இறங்குறாங்க. இங்கே இந்த கோயிலில் சிறப்பு என்னென்னு பார்த்தா மாதந்தோறும் பௌர்ணமிக்கு வந்து சிறப்பு பூஜை இங்கே நடைபெ நடைபெறுது. பங்குனி மாதமும் அதே மாதிரி பங்குனி உத்திரத்துக்கு வந்து ஒரு சிறப்பு வழிபாடு நடைபெறுது. தினமும் நித்திய பூஜைங்கிற நித்திய வழிபாடு தினமும் மதிய வேளையில் நடைபெறுது. அது மாதிரி இங்கே பௌர்ணமிக்கு வந்து சிறப்பு அன்னதானம் நடைபெறுது. அந்த அன்னதான கட்டிடம் தான் இது. ஒரே நேரத்தில் வந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து அமர்ந்து உணவு உண்ணக்கூடிய ஒரு பெரிய அளவில் வந்து இந்த அன்னதான கட்டிடம் வந்து கட்டப்பட்டிருக்கு. இந்த அன்னதானமும் இந்த கோயிலோட வழிபாடுகளும் வந்து இங்கே வர்ற பக்தர்கள் தர்ற நன்கொடையால் தான் வந்து செயல்பட்டுருக்கு. மாதந்தோறும் பௌர்ணமி வந்து இங்கே வெகு சிறப்பாகவும் ஒரு அன்னதானத்தோடும் வந்து இந்த கோயில் வந்து செயல்பட்டுருக்கு. இன்றைக்கி நாம் கொஞ்சம் காலதாமதமாக தான் வந்தோம். இருந்தாலும் வந்து இவ்வளோ மக்கள் வந்து இங்கே வந்து கூடியிருக்காங்க. இதுவே ஒரு சிறப்பான விஷயந்தான். நீங்களும் முடிஞ்சால் வந்து பாருங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் ஐக்கானை அமைக்கிறங்க. வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நன்றி.